சின்ன பையனா வந்து கல்ல தூக்கி அடிச்சா கேட்க மாட்டேன்னு நினைச்சிருக்கியா?
ஏய் நீ மூட்டு போடா. நீ யாரா நீ?
ஏய் நீ சின்ன ஏய் சின்ன பையனை போய் கல் எடுத்து அடிச்சுட்டு மூட்டு போடான்ற நீ.
உவா. ஏய் நீ யாரா நாயே?
ஏய் நாயகியனா வாய வச்சிருவோம் உன்னை.
உனக்கு வாய உடைச்சிருவேன்.
ஏய் என்னடி நீ இப்படி பேசுற?
ஏய் யாரா நீ பேசுறது?
என் குழந்தை யார் பேசுற?
என்ன பேசுறது?
என் குழந்தை நெத்தியில கல்ல தூக்கி அடிச்சிருக்கடி நீ.
சும்மா இங்க புளிக்கிட்டு இங்க குழந்தையா உனக்கு? போட வேண்டாம் நாய.
ஏய் வைக்க முடியாது. என்னடி இப்படி பேசுற நீ? கெட்ட வார்த்தை பேசுற. What the hell you think of yourself? Are you not from educated? ஐயோ அம்மா, என்ன பேச பேசுற அந்த பொண்ணு?
ஹலோ.
என்ன நீ பேசும்போதே போனை கட் பண்ற?
ஏய் உனக்கு யாரா வேணும்? உன் பேர் என்ன? அவன் கிடையாது, ஒரு மரம் கிடையாது இங்க யாருமே அது மாதிரிலாம்.
ஏய் என் பேர் மாணிக்கம்.
உனக்கு யாரா வேணும்?
என் பையனை நீ கல்ல தச்சிருக்கிற.
ஏய் என்ன பெனாத்திரியா?
ஏய் என்ன?
போதையில இருக்கியா?
ஏய் நீ என்ன இப்படி பேசுற?
ஏய் உனக்கு எந்த நம்பர் வேணும்?
நீ என்ன டொயின் டொயின் ஏதோ அமுக்கின்னு இருக்க அந்த பக்கம் சைடுல.
வந்தா அவ்வளவுதான் நீ.
ஏய் என்ன கெட்ட வார்த்தை பேசுற?
என்ன டபாய்க்கிற நீ?
என்ன கெட்ட வார்த்தை பேசுற நீ என்கிட்ட?
வாய மூட்டு ஓடிடு. பையன் அது இதுன்னு வந்தாச்சுக்கோ மூஞ்சி கிஞ்சா கிழிஞ்சிடும் உனக்கு.
ஏய் என் பையனை கல்லு தச்சு அவன் தலையில தையல் போட்டிருக்கண்டி.
ஏய் டீ நிறுத்து, டீ போட நிறுத்து, மரியாதையா பேசு.
ஏய் நீ நீ எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுற? நீ அவ்வளவு பேசுற, நான் டீன் தான் நீ சொன்ன.
ஏய் உனக்கு யாரு வேணும்? உனக்கு யாரு வேணும்?
ஏ எனக்கு நீ தான் வேணும். பஸ் ஸ்டாப்ல என் தலையில நறுக்கு நறுக்கு தறுக்கு நறுக்குன்னு என் பையன் தலையில குட்டிருக்க நீ. குன்றத்துல குனிஞ்சவன் தான் இன்னும் எழுந்துக்கவே இல்ல.
ஏய் என்ன கலாய்க்கிறியா?
ஏய் வாய வச்சிருவேன்.
எவன் அவன்? ஆ
என்ன எவன் அவன்?
ஏய் யாரா எவனோ வந்து போன் பண்ணிட்டு என் பையனை நீ கள்ள தூக்கி அடிச்சிருக்க, தூக்கி அடிச்சிருக்கன்னு பேசின்னு இருக்கான்.
ஏய் பேசினுக்கிறானா? இன்னும் பாத்து.
ஏய் என்ன?
ஏய் ஏய் என்னடி கத்துற?
ஏய் வந்தா வச்சுக்கோ சூளுக்கு திரும்பிடா நான் நாய.
திருப்படி முடிஞ்சா திருப்படி பாக்கலாம்.
ஏய் நீ எவன்டா நீ? உனக்கு யாரா வேணும்?
எவன்டி உன்னை பெத்தான் பெத்தான் பெத்தா கையில கிடைச்சா செத்தான் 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 தான் உன்னை அவள்தான்.
நீ என்னடா பெனாத்துறா எவனோ?
ஏய் ஏய் நீ தான்டா வேணும் உனக்கு.
ஏய் என்ன வேணும் உனக்கு?
நீ என்ன ஹீரோடா?
அச்சி அச்சா இப்ப என்ன புடுங்குவ?
ஏய் ஏய் பாக்கலாமா?
முடிஞ்சது புடிங்க பையா. போன வேடா பையா.
பாக்கலாம்டா. ஏ ஒரு நாள் முடிஞ்சா நல்ல வார்த்தை திட்டுறா.
சீ போன வை.
நான்சென்ஸ்.
என் பையன் நீ கள்ள தூக்கி அடிச்சிருக்க.
அறிவு கெட்ட முண்டம். நீ என்ன தமிழ் படத்துல ஒரு ஹீரோவாடா?
என் பையன் இன்னும் எழிஞ்சிக்கவே இல்லை, நீ கள்ள தூக்கி நொங்கு நொங்குன்னு அடிச்சிருக்க.
ஆமா ஆமா அப்படித்தானே அடிச்சிருப்பான், அப்படித்தானே அடிப்பான், அப்படித்தானே சொல்லுவான்.
பேசுறான் அம்மா.
ஏய் sir, hero sir, heroine madam, ரெண்டு பேரும் போன் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திட்டு வாங்கிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஹலோ,
நீங்கள் தொடர்பு கொள்ள
வேற ஒரு நபரோட தொடர்பில் இருக்கிறதா?
ஹலோ ஹலோ, அந்த புலி ஏன் புலியே இல்ல?
ஆமா, நேத்து அவளோட birthday. Hello.
Cross talk. Karthika?
Hello,
Karthik தானே?
டேய், என்ன மடிப்பாக்கத்துல பெரிய ஆளா நீ?
ஆமாண்டா ஆமாண்டா.
யார்கிட்ட பேசுற தெரியுமா உனக்கு?
யாரு
என்ன யார் யாருன்னு தெரியாம வாடா போடான்னு நீ?
நீ? யார் இப்போ?
மடிப்பாக்கத்துல பெரிய இவனா நீ?
ஆமாண்டா, என்னடா பண்ணுவ அதுக்கு?
வச்சுக்கலாமா? சிங்கிள்ஸ் வச்சுக்கலாமா?
ஆ வச்சுக்கலாம்டா. எங்கடா? ஏய் சொல்றா, யாருடா?
நான் அவ்வளவு டீசெண்டா பேசுறேன், உனக்கு ஒரு ரீசன் இருக்குதா? நீ நீலாம் காலேஜ் படிக்கிற பையனா?
ஏய் இப்போ நீ யாருடா?
டேய், காது மேலேயே போடுவேன் கெட்ட வார்த்தை பேசுனா.
அப்போ யாருடா நீ?
முதல்ல மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்கோ. நீலாம் ஒரு ரவுடியாடா?
ஏய் சிக் சொல்றா, யாரா நீ?
ஏய் சீ சொல்றாவா? டேய், காதெல்லாம் திரும்பிடும் உனக்கு.
வச்சுக்கலாமா? எங்க எங்க சொல்றா?
எங்கடா வர நீ சொல்றா? மடிப்பாக்கத்துல எங்கடா வர?
ஏ நீ சொல்றா, நீ எங்க வேணா சொல்றா, நான் வரேன்டா.
மடிப்பாக்கம் எதுக்குடா? வேளச்சேரி வாடா, ஏரியாவுக்கு வாடா, வேளச்சேரி வாடா.
வேளச்சேரியா?
ஆ வேளச்சேரி வாடா. ஆ பத்தியா பயப்படுற பத்தியா? வேளச்சேரியில உனக்கு உனக்கு மடிப்பாக்கத்து தானே உனக்கு யாருன்னு தெரியாதுடா உனக்கு.
ஏ சி வேளச்சேரி. சரி வேளச்சேரி எங்க வச்சுக்கலாம் சொல்லு.
வேளச்சேரியில எங்க வேணாலும் வச்சுக்கலாம். வரியா? வேளச்சேரிக்கு வரியா?
ஆ டேய் எப்பா கொஞ்சம் ஏன்டா இப்படி நீ நீ எப்பப்பா ஐயோ மென்டலா இருப்பியா நீ?
ஏரியா பக்கம் நடக்க மாட்டேடா நீ மடிப்பாக்கத்துல. உடம்புல கை இருக்கும் கால் இருக்கும், ஆனா மூச்சே இருக்காது.
ஆ சரிடா, ஓகேடா.
இதெல்லாம் தீனா படத்திலே பாத்துட்டேன்னுவியா?
ஐயோ டேய் சினிமா பைத்தியமா நீ?
நான் என்ன பைத்தியமானாலும் இருக்கேன்டா, உனக்கு என்னடா? கால் கிலோ கிருதா வளர்த்தா நீ ரவுடியாடா?
ஏ ஆமாண்டா வளர்த்து, ஆமாண்டா. என்னடா பண்ணுவ இப்போ?
சேவ் பண்ணுவேன்டா. டேய்,
ஏன்டா இப்படி சாவடிக்கிற? பசங்க பீச்சுடா டாரா. ஐயோ டேய்,
வெக்கமாவே இல்ல. கெட்ட வார்த்தை திட்டுற, கெட்ட வார்த்தையில திட்டுற. சி, ஒரு நாள் நல்ல வார்த்தையில திட்டுறா. முடிஞ்சா என்ன நல்ல வார்த்தையில திட்டுறா, நாலு நல்ல வார்த்தையில திட்டுறா, நீ ஒத்துக்கிறேன்டா ரவுடின்னு சொல்லிட்டு.
ஐயோ டேய் எனக்கு விட்டுறா எப்பா டேய்.
தலை நீ தான் தலை, நான் தலை இல்லைன்னு சொல்லி நான் உண்மையை சொல்றேன்.
ஏய் அசிங்கமா கேட்பானா நானு?
ஏய், நான் பிக் எஃப்எம்ல இருந்து பாலாஜின்னு ஒரு ஆர்ஜே பேசுறேன்டா.
யாருடா நீ? ஆ சொல்லுங்க.
சொல்லுங்களா, நீ இவ்வளவு நேரம் என்ன திட்டினது உலகமே கேட்டிருக்கேன்டா.
ஐயோ ஆமாங்க, ஏங்க போட்டாதீங்க.
ஓ ஐயோவா? கண்டிப்பா போடுவேன்.
ஆ ஓகேங்க.
ஓகே ஓகேவா? டேய், ஒரு மன்னிப்புக்கு ஒரு சாரி இப்போது கேட்பேன்.
ஆ
அசிங்கமா வண்ட வண்டியா கேட்டிருக்கேன். அடப்பாவி.
கேட்டு வாங்கிக்கிறீங்களா கடைசியா? சரி ஓகே, சாரிங்க.
அந்த பையன் திட்டும் போது அவனே எவ்வளவு வேணாலும் வண்ட வண்டியா திட்டினான். ஆனா சாரி கேளுடா அப்படின்னு நான் சொல்லியும் கூட அவனுக்கு கேட்க மனசு வரல. Ninety two point seven big எஃப்எம்ல பாலாஜியோட டிடிசி ஷோல இருக்கிற கிராஸ் டாக்கை நீங்கள் கேட்டீர்கள். கேட்கலாம், பேசலாம், லைஃப் கொண்டாடலாம்.
ஹலோ அந்த புளி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ, ஆமா, நேத்து அவளோட பர்த்டே. ஹலோ.
Cross talk. வணக்கம், துரைப்பாண்டி இருக்காங்களா?
நான் தான் பேசுகிறேன்.
துரைப்பாண்டி தான் பேசுறீங்களா?
ஆமாம் சார்.
வணக்கம் சார், நாங்க சர்வதேச முடியுதிர் நிலையில இருந்து பேசுறோங்க.
சரி.
உங்களுக்கு இந்த முடியுதிர் ப்ராப்ளம் இருக்குங்களா?
ஆ இருக்குது.
என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க இதுக்கு?
கூலான ஐட்டமாக சாப்பிட்டுக்கிறது.
எப்படி சார் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு பழைய சாப்பாடை எடுத்து சாப்பிடுவீங்களா?
ஆ இல்லை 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 அப்படி கிடையாது. கீரை வகைகள் சாப்பிட்டுக்கிறது சாப்பிட்டுக்கிறது
கீரை வகைகளா? முளைக்கீரை சாப்பிட்டா முளைச்சிட்டு வரும் முடி அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
இல்லையே.
பேன் தொல்லை உங்களுக்கு கிடையாதா? அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கிடையாதா?
ஆ அந்த மாதிரிலாம் கிடையாது.
பொடுகு தொல்லை?
ஆஹா இல்லை சார்.
ஓகே. வெள்ளை முடி நரைதல்?
ஆ இருக்குது சார்.
நான் சொல்றதை நீங்க ஒரு ரெண்டு வாட்டி செய்யணும், சரிங்களா?
ஓகே.
உங்களோட ஆள்காட்டி விரல் இருக்குங்களா ஐயா, அதுல நகம் வந்து என்ன கலர்ல இருக்கு?
ஆ ஒயிட்டு.
ஒயிட் கலரா? இப்ப அந்த ஆள்காட்டி விரல் நகத்தை எடுத்து அதை தலையில வச்சு நச்சுக்கு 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 நச்சுக்குன்னு ஒரு வாட்டி சொறீங்க சார்.
ஆ யார் சார் நீங்கள் பேசுகிறீங்க? ஹலோ.
சார், நாங்க சர்வதேச முடியுதிர் நிலையில இருந்து பேசுறோம்.
ஓகே, சொரிஞ்சாச்சு.
இல்ல அப்படி இல்ல சார், நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி அப்படி பண்ணி பண்ணுங்க. அப்பதான் பிரஷர் வந்து பல்லுல இருந்து மண்டைக்கு போகும் சார். விரல வச்சுக்கோங்க.
ஆ சரி.
இப்ப நான் பண்ண மாதிரி தலையை சொறீங்க.
ஆ பண்ணிட்டீங்களா? அப்படின்னு பண்ணும்போது நாக்கு ரோல் ஆச்சா சார் உங்களுக்கு?
ஆமா சார்.
இப்போ உங்க விரல் எடுத்து பாருங்க, முன்னாடி விரல.
ஆ தெரியலையே சார்.
அந்த விரல் என்ன மாற்றம் தெரியுது? முடியில இருந்து எதுவும் கையில வரல உங்க கையில?
ஆ வரல சார்.
ஃபேண்டாஸ்டிக். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சு விட்டது பாருங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே இப்ப கிடையாது.
சார் உண்மையை தான் பேசுறீங்களா இல்லை கலாய்க்கிறீங்களா?
இல்ல சார். சார், இது சர்வதேச முடியுதிர் நிலையம், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
சொல்லுங்க சார்.
ஓகே, இது நீங்க பண்ணதுக்கு வந்து இப்போ உங்க அக்கௌண்ட்ல இருந்து நாங்க த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் டிடெக்ட் பண்ணிப்போம் சார், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து.
சார் என்ன சார் விளாட்றீங்களா சார்?
இல்ல சார், இது வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் கடைசியில சொல்றோம்.
நீங்கள் யாருங்க பேசுறீங்க ஃபஸ்ட்டு?
சர்வதேச முடியுதிர் நிலையத்துல இருந்து பேசுறோம் சார்.
முதியோர் இல்லம்மா நீங்கள்?
முடி முதியோர் இல்ல, முடியுதிர் நிலையம்.
ஆ
அது எங்களுக்கு ரீசெண்டா நாங்க ஒரு பாட்டெல்லாம் லான்ச் பண்ணிருக்கோமே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னங்க சொல்லுங்க.
முடியுதிர் காலம் முடியுதிர் காலம் மண்டையில் தெரிகிறது, அந்த பாட்டு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ம் ஹலோ, என்னங்க பேசுறீங்க?
ஹலோ, தமிழ் பேசுறோம்.
தமிழ் பேசுறீங்களா?
ஆ இது கூட அத திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி அதே கேள்வி கேட்பேன்.
நீங்கள் யாருங்க பேசுறீங்க?
ரீசெண்டா ஏதோ கஸ்டமர்னு சொல்லிட்டு பேசியிருந்தா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல எழுநூறு ரூபாய் எடுக்கணுமா அக்கௌண்ட் அக்கௌண்ட்ல இருந்து? ஓ அக்கௌண்ட் டீடைல்ஸ் ஆல் டீடைல்ஸ் எங்களோட லேப்டாப்ல இருக்கு.
லேப்டாப்ல இருக்கா?
எங்களோட எல்லா டேட்டா பேஸ்ல எல்லாமே இருக்குதியா. நீ சொல்ற டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு. உன்னோட டீடைல் எல்லாமே இருக்குது. எவ்வளவு முடி கொட்டி இருக்குது ஒரு நாளைக்கு, எவ்வளவு முடி நீ வந்து ஒரு நாளைக்கு கொட்டும் போது பார்த்து பதட்டப்பட்டிருக்க, எல்லா டீடைல்ஸ் எங்களுக்கு இருக்கு.
ஏ முடிஞ்சா எடுத்துக்கோயா போயா.
யா யா முடிஞ்ச அதுலயே ஒரு முடி இருக்கு பாத்தியா நீ?
ஏ தேவையே இல்லை, மயிர் போச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, ஓகேவா?
ஏ தேவையே இல்லையா? அதான் முடி தேவையில்லைண்டிய.
மயிர் போச்சுன்னா ஒண்ணுமே இல்லை.
ஏ என்ன அப்படி பசுக்கள் எப்படி பேசுற என்ன?
ஆ என்னய்யா கலாய்ச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஏ அப்படிதாயா முடி உனக்கு எழுநூறு ரூபாய் இப்ப போதியா அக்கௌண்ட்ல இருந்து பாக்கலாமா?
என் அக்கௌண்ட்டே ஜீரோ பேலன்ஸ்யா.
ஹலோ, அந்த புளி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ. ஆமா, நேத்து அவளோட birthday. Hello.
Cross talk.
Hello,
வணக்கம், மேரி ஜானி இருக்காங்களா?
ஆ பேசுகிறேன்.
இது ஒரு பதிவு செய்யப்பட்ட அழைப்பு. To continue in English press one. தமிழில் விவரம் அறிய எண் இரண்டை அமுக்கவும். உங்கள் பெயரில் உள்ள காசோலை பற்றிய உங்களுக்கு தகவல்கள் எதுவும் தெரியாமல் இருந்தால் எண் மூன்றை அமுக்கவும். உங்களுக்கு தகவல் தெரிந்தால் எண் நான்கை அமுக்கவும். அக்கவுண்ட் இருந்தால் எண் ஒன்றை அமுக்கவும். இல்லை என்றால் எண் இரண்டை அமுக்கவும். உங்களது இந்த அழைப்பு எங்களது கஸ்டமர் அதிகாரியிடம் மாற்றப்படுகிறது. வணக்கம் மேடம், மேரி ஜானி கிட்ட பேசுறேனா?
ஆமாம், எந்த பிரான்ச்சு?
நுங்கம்பாக்கம் பிரான்ச்ல இருந்து கூப்பிடுறோம், அழைக்கிறோம். உங்கள்
நாங்கள் எனக்கு நுங்கம்பாக்கத்தில் எந்த அக்கௌண்ட்டும் இல்லை. எனக்கு எருக்கஞ்சேரி பிரான்ச்சில் தான் இருக்குது.
எருக்கஞ்சேரி பிரான்ச்சில் இருக்கிறதா? நன்று மேடம். உங்கள் பேரில் வந்திருக்கிற செக்கை பத்தின உங்களுக்கு டீடைல்ஸ் ஏதாவது தெரியுமா?
ஒன்றும் தெரியாது.
டூ த்ரீ ஃபைவ் ஜீரோ என்ற எண்ணை அமுக்கவும்.
ஹலோ.
அமுக்கி விட்டீர்களா மேடம்?
ஆ ஆ
இந்த காசோலை உங்களுக்கு வேண்டும் என்றால் எண் ஆறை அமுக்கவும். இல்லை நான் சேரிட்டிக்கு கொடுத்து விடுகிறேன் என்றால் எண் பதிமூனை அமுக்கவும்.
இப்போ எனக்கு வரணுன்னா என்ன பண்ணணும்?
எண் பதிமூனை அமுக்கக்கூடாது. மன்னிக்கவும், இது தவறான பதிவு. மறுபடியும் ஒரு வாட்டி அமுக்கவும். உங்களுக்கு பேங்க் காலர் டியூன் வசதியை வழங்குகிறது. உங்களுக்கான caller tune Mary Johnny Mary Johnny Sunday கி சண்டே என்ற பாடல் உங்களுக்கு ஓகேவா மேடம்?
உத வாங்க போறீங்க. யார் இது?
நாங்கள் பேங்கிலிருந்து அழைக்கிறோம். நீங்கள் கொடுக்க போவது உதை என்றால் எண் ஆறை அமுக்கவும்.
ஹலோ.
நீங்கள் கொடுக்க போவது உதை என்றால் எண் ஆறை அமுக்கவும். குத்து என்றால் எண் இரண்டை அமுக்கவும். மேடம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் எண் பதினொன்றை அமுக்கவும்.
ஹலோ, நான் விளையாடி.
இல்லை.
விளையாட வேண்டும் என்றால் என் பதினான்கை அமுக்கவும். மேரி ஜானி மேரி பிஸ்கெட் வேண்டும் என்றால் என் ஆறை அமுக்கவும்.
என்ன?
என்ன என்ன தூக்க கலக்கத்தில் இருக்கிறீர்கள் என்றால் என் அறுபத்தி நாலை அமுக்கவும்.
ஹலோ, யாருன்னு சொல்லுங்க.
நீங்க அறுபத்தி நான்கை அமுக்குங்கள் சொல்லுகிறோம்.
ஆ
<laughs> இரண்டு முறை அமுக்கவும். நீங்கள் ஆறை ஒண்டி அமுக்கிறீர்கள், அறுபத்தி நான்கை அமுக்க வேண்டும்.
சரி, அமுச்சிட்டேன், சொல்லு.
இல்ல கேட்கவில்லை, எங்களுக்கு அந்த டொய் சவுண்டு கேட்க வேண்டும். நன்றி மேடம். ஸ்டெல்லா ராஜ் என்று உங்களுக்கு பக்கத்து வீட்டில் யாராவது இருக்கிறார்களா?
இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தாங்க, உங்க நம்பரை வந்து பிக் எஃப்எம் காமிச்சு வச்சாங்க.
அட பாவி மனுஷா.
<laughs>
ஹலோ.
வணக்கம் சார், நான் ஜேக்கப் கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா.
ஆமாம், நீங்கள் யார்
நாங்க வோடஃபோன்ல இருந்து கால் பண்றோங்க.
சொல்லுங்க.
இது மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டிக்காக ஒரு verification call sir.
This is Vodafone.
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் சொல்லுவீங்க சார்? மாச கடைசியில கையில காசு இல்லாதெல்லாம் சொல்லக்கூடாது sir.
Problem? Hello, you kidding?
No no seriously sir.
You think I don't have time?
இல்ல சார், நெட்வொர்க்கை பத்தின ப்ராப்ளம் தான் நீங்க சொல்லணுங்கிறத நான் அப்படி சொன்னேன்.
மாச கடைசியில் காசு இல்லாத it's none of your business. I don't want to speak with you anymore, okay?
Please sir, இங்கிலீஷ்ல பேசாதீங்க, தமிழ்ல பேசுங்க. நீங்க தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. கஸ்டமர் கேர்ல இருந்து கால் பண்ணா ஏன் சார் இப்படி கடுப்படிக்கிறீங்க?
யா,
தமிழ்ல பேசுங்க சார். நான் தமிழ்ல தானே பேசுறேன் உங்ககிட்ட.
யார் இது?
நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா தமிழ்ல சொன்னா புரியாதுங்களா?
உங்க உங்க பேர் என்னங்க?
உங்க பேரு சொன்னீங்க, நான் கரெக்டா தானே சொன்னேன் ஜேக்கப். ஒரு நாளைக்கு கஸ்டமர் கேர் ஆபீசரா வேலை செஞ்சு பாருங்க, ஒரு நாள் அந்த பதவியில இருக்கிற கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரியும்.
பதவியா? என்ன பிரைம் மினிஸ்டர் பதவி மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்னங்க ஒரு வேலையை தரக்குறைவா பேசுறீங்க நீங்க? How can you talk like this? எனக்கு இங்கிலீஷ் தெரியும் சரியா? I am B S c computer science. What is your problem man?
ரெண்டு நாள் ரூம்ல தண்ணி வரல, சரி பண்ண முடியுமா?
ஆ முடியும்.
வந்து சரி பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் will speak.
எங்க இருக்கு ரூம்? ரூம் எங்க இருக்கு? ரூம் எதுக்கு நீ ரூம்ல இருக்க? வீட்ல இல்லாம எதுக்கு ரூம்ல இருக்க நீ?
ஏய், என்ன யாரையா நீ?
ஹலோ, இந்த மாதிரி யார் யா வாயா போயான்னு பேசாத. ஓகே ஜே
சரி, where are you calling from? எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
வேற என்ன நீங்க வேத சுந்தரராஜன் மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வாட்டி சொல்றீங்க.
எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆ எங்க போன்ல இருந்து தான் கூப்பிடுறேன், வேற எங்க இருந்து கூப்பிடுவாங்க? நான்சென்ஸ் பிஹேவியர் எக்ஸிபிஷன் மாதிரி பேசக்கூடாது. Okay hello,
நீங்க எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுறீங்க? You ask me to stop speaking English and what
now you speak English, I speak English, we are English.
ஐயோ அண்டவா, ஐயோ நான் பிஸியா இருக்கேன், யாருன்னு சொல்லு.
சரி ஓகே, கடைசியா இந்த வெரிஃபிகேஷன் ஓடி முடிச்சுட்டு நீங்க போனை கட் பண்ணலாம்.
ஆ சொல்லுங்க.
சரியா? உங்கள் போன் ஒழுங்காக வேலை செய்தால் எண் ஒன்றை அமுக்கவும்.
என் போன் வேலை செய்தா நீ நெட்வொர்க்கு கால் பண்றியா?
ஐயோ ஏதோ ஒன்று வேலை செய்தா இல்லையாங்க இப்ப சொல்லியா?
இந்த டச் போன் அமுக்க முடியாது, தொட முடியும்.
ஆ சொ தொடு, அப்போ அது தொடு.
Hello, please let me know, I'm busy with my office.
ஏ பிஸின்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் வேஸ்டா பேசினீங்க. ஹலோ,
இல்ல ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே if I lose temper I will abuse you. I don't want to.
what என்ன Stage? Are you singer? எதுக்கு ஸ்டேஜ்ல போய் பேசுறீங்க? Hello, tell me, talk me.
Hello, sorry, I'm disconnecting. Okay,
ஏ யா, இதுக்கு சாரி வேற மன்னிப்பு கேட்கற அளவுக்கு நல்லவரா நீங்க? Okay, God bless you my child. Okay, I love you.
just let me know who the hell are you. Gera proposing.
யாடா? ஓகேடா மச்சான், பாய்டா.
யாரு சொல்லுங்க ப்ளீஸ்.
ஏ அதெல்லாம் சொல்ல முடியாதா, நீ தான் சொல்லிட்டல.
சரி, ரொம்ப சந்தோஷம். I don't want you to disturb me anymore, okay?
Okay, I will call you back. Missed call, I will give missed call. Hello hello hello.
உம்பே.
ஹலோ.
ஹலோ சதீஷ், எங்கடா இருக்க?
எங்க இருக்கேன்னா கடையில் இருக்கிறேன்.
வண்டி தட்டணுவா, வண்டி தட்டணுவா.
என்ன?
இங்க பந்தர் கார்டன் கிட்ட வாடா மச்சி.
எங்க வண்டி தள்ளுவானா?
பந்தர் கார்டன்.
நான் எப்படி வருது வண்டியில வேலை செஞ்சு நிற்கிறேங்க.
சேகர் பேசுற மச்சி.
என்ன சார்?
நாய் சேகர், என்னடா இப்படி கேட்டுனீங்க? டேய், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு மச்சி.
யாரு பேசுறதுன்னே தெரியலடா. அதுக்குள்ளே வா வா, நான் எங்கேருந்துடா வருது?
ஏய், என்னடா கெட்ட வார்த்தை பேசுற சேகர்?
எதனா எதனா ஒரு